மைக்கும் அவரோட தம்பிக்கும் மலை ஏறுறதுனா ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க தம்பி ஆர்மியில் ஒரு மிஷனுக்காக ஆப்கானிஸ்தான் போகிறாரு. போகிறதுக்கு முதல் அண்ணா நான் திரும்பி வந்ததும் நாம் ரெண்டு பேரும் போய் எவரெஸ்ட் மலை ஏறலான்னு சொல்லிட்டு போகிறாரு. ஆப்கான் போனவர் துரதிருஷ்டவசமாக ஓர்னால இறந்துடுறாரு. அவரோட அஸ்தி தான் திரும்பி வருது. ஸோ தம்பியோட அஸ்தியை எப்படியாச்சும் கொண்டு போயிட்டு அவனோட ஆசைப்படி எவரெஸ்ட் மலை அடிவாரத்தில் கரைச்சிடலான்னு மைக்கு உடனே நேபாளம் கிளம்புறாரு. நேபாளத்தில் கைட் டேனியை மீட் பண்ணுறாரு. ஸோ ரொம்ப தூரனால அங்கே கார்லலாம் போக முடியாதுன்னு எவரெஸ்ட் மலை அடிவாரத்துக்கு கொண்டு போகிற பஸ்ஸில் ஏறுறாங்க. அந்த பஸ்ஸில் ஏற்கனவே எவரெஸ்ட் மலையில் ஏறுறதுக்காக மேயரும் அவரோட மக ஸ்டாக்கும் இருக்காங்க. இவங்க வார நேரம் பார்த்து நேபாளத்தில் கோடாரி வில்லேஜில் ஒரு சம்பவம் நடக்குது. என்னென்னா, அந்த ஊர் லோக்கல் மாஃபியா ருத்ரா இந்த கோடாரி வில்லேஜில் உள்ள அழகான ஒரு கிராமத்தை ஆக்கிரமித்து பெரிய டேம் கட்டலான்னு ஆசைப்படுறான். அவனோட சுயலாபத்துக்கு மட்டும் இந்த டேம் அவன் கட்டுறதுனால அந்த ஊரே அழியுது. அதே நேரம் அந்த மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுன்னு அந்த ஊர் தலைவர் ஷா வந்து இதுக்கான இடத்த கொடுக்க மறுக்கிறாரு. ஸோ பஸ்ஸை ஆக்சிடென்ட் பண்ணி அவரை கொலை பண்ணிடுறான். அடுத்து ஷாவோட மகன் கணேஷும் ஷாவோட பேரன் விஜயும் இருக்காங்க. இவங்களையும் எப்படியாச்சும் கொலை பண்ணணும்னு பிளான் பண்ணுறான். ஸோ ஷாவோட மகன் கணேஷ் போய் ஒரு மலையடிவாரத்தில் பதுங்கிட்டு அவரோட மகன் விஜய்க்கு வந்து ஃபோனில் தகவல் அனுப்புகிறாரு, இங்கே வந்து சேருன்னு. அங்கே போகிறதுக்காக அவனும் வந்து இந்த எவரெஸ்ட் மலைக்கு போகிற பஸ்ஸில் ஏறுறான். அவனை பின்தொடர்ந்து வந்த ருத்ராட ஆட்கள் அவங்களும் பஸ்ஸில் ஏறுறாங்க. போகிற வழியில் அந்த ரெண்டு கொலைக்காரங்களும் கன்னை காட்டி எல்லாத்தையும் மிரட்டுறாங்க. ஸோ மைக்கும் அவரோட கைடு டேனியும் சேர்ந்து அந்த ரெண்டு கொலைக்காரங்களையும் அடிக்கிறாங்க. ஒருத்தன் கீழே விழுந்து இறந்துடுறான், மற்றவளை கட்டி போட்டுறாங்க. இப்போது எவரெஸ்ட்டுக்கு போக வேண்டிய பஸ்ஸு ரூட்டு மாதிரி நேராக கோடரி வில்லேஜில் போய் நிற்குது. ஸோ அங்கே போலீஸ்கிட்ட நடந்ததை சொல்லி இந்த பையனையும் அந்த ரவுடியையும் ஒப்படைக்கிறாங்க. அப்போ ருத்ராவும் அங்கே வரான். அப்போ தான் இவங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது. ஸோ அந்த போலீஸும் ருத்ராவோட ஆக்கள் தானு. இப்போ ருத்ரா அந்த பையனை உள்ளே கட்டி போட்டு அவனோட அப்பா எங்கன்னா அவனை பதப்படுத்தி சித்திரவதைப்படுத்தி விசாரிச்சுட்டு இருக்கான். ஸோ இங்கே ஏதோ தப்பாக நடக்குதுன்னு மேயருக்கு புரிஞ்சு அந்த பையனை காப்பாற்ற ட்ரை பண்ணுறாங்க. அந்த நேரம் ருத்ரா மேயரை சுட்டு கொலை பண்ணிடுறான். ஸோ அங்கேருந்து பஸ்ஸை எடுத்துகிட்டு மைக்கும் மற்ற ஆட்களும் தப்பிடுறாங்க. இல்லை பஸ்ஸை வழிமறித்து ருத்ராவோட ஆட்கள் ஷூட் பண்ணதால் பஸ் டிரைவரும் இறந்துடுறாரு. இப்போ அந்த பஸ்ஸில் மைக்கும் அவரோட கைடு டேனியும் பொண்ணு ஸ்டாரும் அப்புறம் நேபாள பையன் விஜயும் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நேராக அந்த பையனோட அப்பா பதுங்கி இருக்கதா சொன்ன இடத்துக்கு போகிறாங்க. பெரிய மலை பள்ளத்தாக்கு ஐஸெல்லாம் கடந்து அந்த இடத்த அவங்க போய் சேர்றாங்க. ஸோ இவங்களை பின்தொடர்ந்து ருத்ராவும் அவனோட ஆட்களுமே பின்னால் வந்துட்டு இருக்காங்க. அந்த இடம் வந்து நேபாளத்துக்கும் சைனாவுக்கும் போர்டரில் இருக்குது. ஸோ ருத்ராட்ட வந்து எப்படியாச்சும் தப்பிக்கணும்னு அங்கேருந்து கிளம்பி அடுத்த நாள் நேராக சைனா போர்டருக்கு போகிறாங்க. அங்கே போனால் பெரிய ஒரு ஆற்று பள்ளத்தாக்கு இருக்குது, ஆனால் பாலம் இல்லை. ஸோ கிரேனில் தான் வண்டியை வச்சு நகர்த்தணும். கிரேனில் பஸ்ஸை ஏற்றிட்டு விஜயோட அப்பா கணேஷ் வந்து கிரேனை ஆப்ரேட் பண்ணுறாரு. ருத்ரா வந்தால் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எப்படியாச்சும் தப்பி போயிருங்கன்னு ஆப்ரேட் பண்ணுறேன்னு பார்த்து ருத்ரா வந்து கணேஷோட அப்பாவை ஷூட் பண்ணிடுறான். அந்த நேரம் மைக்கு கிரேன்லேருந்து கீழே பாஞ்சி போயிட்டு கிரேனையும் திரும்ப அந்த பக்கம் ஆப்ரேட் பண்ணிவிட்டு கன்னாலேயே ருத்ராவையும் அவனோட ஆட்களையும் ஷூட் பண்ணி விரட்டிட்டு திரும்பவும் கிராண்டில் தாவி ஆற்றை கடந்து அங்கால போயிடுறாங்க. பட் போகிற வழியில் கிராண்ட் அப்படியே விட்டுட்டு போயிடுறதுனால ருத்ராவோட ஆக்களும் அதே மெத்தடில் ஆற்றை கடந்து அங்கால திரும்பவும் இவங்களை விரட்டி போகிறாங்க. மைக்கும் பஸ்ஸில் இருக்க மற்ற நாலு பேரும் சேர்ந்து போராடி ருத்ராவையும் அவனோட ஆட்களையும் தோற்கடிச்சிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து அங்கே வர சைனா போலீஸ் இவங்களை காப்பாற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறமா அந்த மிஷனை முடிச்சுட்டு மைக்கு திரும்பவும் நேபாளம் போயிட்டு டேனியோட எவரெஸ்ட் மலை அடிவாரத்தில் போயிட்டு அவன் தம்பியோட அஸ்தியை கரைச்சிட்டு கிளம்புறாரு. கிளம்புனவர் ஏர்போர்ட் உள்ளே போயிட்டு திரும்பவும் வராரு. அப்போ தான் ஒரு விஷயம் புரியுது, என்னென்னா டேனிக்கும் மைக்குக்கும் நல்ல chemistry work out ஆகி இவங்க ரெண்டு பேரும் திரும்ப கப்புலாக மாறிடுறாங்க.
I arranged a guide to Everest Base Camp. Some
அதோட படமும் முடியுது. டேனியும் நேபாளத்திலேயே தங்கிடுறாரு.